சொல்லல. உதவி செஞ்சாருன்னு சொன்னாங்களா? சொல்லல. இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நெருக்கடியான கட்டம். எந்த அளவுக்கு நெருக்கடியான கட்டம்? ஊரை விட்டு விரட்டுறாங்க, ஊரை விட்டு விரட்டுறாங்க. அவங்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் மறைஞ்சு கிரைஞ்சு ஒரு மாதிரியா குறுக்கு வழியில மெயின் பாதையை விட்டுட்டு குறுக்கு வழியில மதீனாவுக்கு வருவதற்கு பிளான் பண்றாங்க. அப்ப ரூட் தெரியல, மெயின் பாதைன்னு தெரியும், கடற்கரை ஓரமா சுத்தி கித்தி மாட்டிக்கிறாம போறதா இருந்தா ஆள் தெரியல. அப்ப வந்து முஸ்லீம் அல்லாத ஒருவரை நம்பகமான ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணி அவர் வழிகாட்டக்கூடிய ரூட்டுகள் தெரிஞ்சவர், அவரை வழிகாட்டியா எடுத்துக்கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை அடைஞ்சாங்க. இவர் இருந்தா இவர் வந்து நான் வந்து காட்டுறேன்னு சொல்ல வேண்டியானே ரூட்டு தானே. இவர் தான் எல்லாம் உலகத்தை சுத்திட்டு இருக்கிறாரு. உலகம் சரியான அனுபவசாலி இல்லை, லட்சக்கணக்கான வருஷம் அனுபவம் இருக்குமே. அப்ப லட்சம் வருஷங்க பல லட்சம் வருஷங்கள் அனுபவம் உள்ள ஒரு ஆள் என்ன பண்ணிருக்கனே, எதுக்குங்க ரூட்டுக்கு கவலைப்படுறீங்க, நான் தான் இருக்கிறேன்ல, நான் உங்களை கடற்கரை ஓரமா கூட்டிக் கொண்டே உங்களை வந்து சேர்த்துறேன் அப்படின்னு செஞ்சாரா? பத்ர் போர்ல கலந்துகிட்டாரா? பத்ர் நெருக்கடியான கட்டத்துல வந்து இவரெல்லாம் கண்டிப்பா இருந்தா பத்ர் போர்ல கலந்து இருக்கணும்ல. பத்ர்ல ஏன் பத்ர்ல ஏன் ஹிலர், பத்ர் லிஸ்ட்ல வந்து ஹிலர் பேரை காணாம, உஹது லிஸ்ட்ல வந்து இவர் இவர் பேரை காணாம, ஹுனைனு கந்தக்கு அகல் அகல் போர் எவ்வளவு நெருக்கடியான கட்டம், ஊரே சுத்தி வளைச்சு விட்டு ரவுண்டு கட்டிட்டாங்க. அந்த நேரத்திலேயே வந்துகிட்டு நான் வந்து குதிச்சிட்டாரா, நான் வந்து விட்டேன் கவலைப்பட்ட நான் ஒரு ஆள் என்னையும் சேர்த்துக்கிறேங்க. அப்ப இவர் உண்மையில இருந்திருந்தாருன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்திருந்த காலத்துல அவர் தன்னுடைய பங்களிப்பு செஞ்சிருக்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறாங்க, சிறந்த நபி, உயர்ந்த ஒரு நபியை நம்ம காலத்துல பாக்குறோம், அவர் சந்திக்கிற ஒரு பெரிய பாக்கியம். பிரயாணமெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லையே. இவங்க சொல்ற கதை பிரகாரம் அவர் சும்மா காத்தா பறக்குவார், எங்கேயும் வருவாரு. அப்ப அவருக்கு ஆறு பஸ்லாம் அவருக்கு தேவையில்லையே, இங்க இருப்பாரு அங்க இருப்பாரு, எல்லாம் அப்படிப்பட்ட ஆளாத்தான் இருக்காரு அவரு. அந்த மாதிரியான ஒரு ஆளு நீங்க நம்புறதா இருந்தா அவர் பாட்டுக்கு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பார்க்கணும், சந்திக்கணும், உங்களுக்கு உறுதுணையா நிக்கணும். அபூபக்கருடைய இடத்தை அவர் அவர் கைப்பற்றிருக்கணும் இல்லைங்க, அதை செஞ்சிருக்கணும். அது போக வந்து வெட்டியா நபி, நபின வெட்டி வேலை வெட்டி இல்லாம சுத்துற வேலை. நபின்னா ஒர்க் பண்ணணுங்க, நான் ஒர்க் பண்றேன் நீங்க ஒர்க் பண்றீங்க, உங்களுக்கு கடமை சுமத்தப்பட்டிருக்குது, நன்மையை தீமையை தடுக்கிற வேலை. இவர் சுத்திக்கிட்டே இருக்காருன்னா என்ன வேலை செய்யறாரு இவரு? நபிங்கிற முறையில் இவர் என்ன பணி செய்யறாரு? யாருக்கு போய் சொல்றாரு? ஒரு ஆள் தொழுவுன்னு சொல்லியிருக்காரு இது வரைக்கும் உயிரோடு இருக்கிறாருன்னு சொன்னா ஒரே ஒரு ஆளை தொழுவுன்னு சொல்லியிருப்பாரா? ஒரே ஒரு ஆளை நோம்புன்னு சொல்லியிருப்பாரா? ஒரே ஒரு அனாச்சாரத்தை போய் நின்று தடுத்து நிறுத்திருப்பாரா? அப்படி ஒரு சம்பவம் எங்க நடந்தது இல்ல. ஏன் இல்ல? இல்ல இருந்ததுன்னு செய்யறதுக்கு இருந்தாலும் நடந்திருக்கு. அதை விட்டுருங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு எவ்வளவோ சண்டைகள், யுத்தங்கள், சஹாபாக்களை அடிச்சுக்கிட்டு போக நின்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு யாரா ஜனாதிபதி ஆக்குறது சண்டை. உடனே வந்து குதிச்சு நான் நபி, நான் சொல்றேன் இப்ப அபூபக்கர் ஆக்குங்கன்னா தீர்ந்து போச்சு பிரச்சனை. அவர் அடிச்சுக்கிட்டு இருக்கணுமா? அடக்கிறதுக்கு சாணையா மூத்தா போயிட்டாங்களா இல்லையான்னு சண்டை பிடிச்சிக்கிட்டு மூணு நாள் வரைக்கும் அடக்காம போட்டு வச்சிருந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள. அப்ப ஒரு வந்து குதி டக்குன்னு குதிக்க வேண்டிய நெருக்கடியான நேரம் தானே. கவலைப்படாது, நானும் நான் தான் ஹிலர் நபி, அவன் ரசூல்லா இறந்துட்டாங்க, அடக்கம் பண்ணிருங்க, இவரை ஜனாதிபதி ஆக்கிருங்க, எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. அவங்களா பேசி மக்கள் தீர்த்துக்கிட்டாங்களே தவிர என்ன வரல, இவர் வந்து குதிக்கல. அலியும் ஆயிஷாவும் யுத்தம் செய்யறாங்க. உடனே இவர் வந்துகிட்டு என்ன யுத்தம் செய்றீங்க, யார் பக்கம் விசாரிக்க வாங்க நான் விசாரிக்கிறேன், நீ தான் சரி நீ சரியில்லை, தீர்த்து வச்சிருக்கணும்ல.
ஒரு கட்டத்திலே வரலையே, பதினாலு நூற்றாண்டு காலமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து இன்னைக்கு இருக்கு. இப்ப கபர் வணங்கில் நம்மளுக்கு சண்டை, மதுவாதிக்கு நமக்கு சண்டை, பிதத்துக்காரனுக்கு நமக்கு சண்டை, உடனே குதிக்க வேண்டியதானே. என்னப்பா சண்டை, வாப்பா எல்லாரும் கிளர் நபி வந்துட்டாவா, இங்க வா, இதான் மேட்ரு, நீங்க செய்த தப்புனா எல்லாம் முடிஞ்சு டாபிக் ஓவர் குலசாயிருமே. அவர் இருந்திருந்தாருன்னு சொன்னா அவர் செய்யற முக்கியமான வேலை என்னது? இன்னைக்கு எல்லாம் ஒரு ஒரு அணி ஆக்கி விட்டுறலாமே. அவர் ஹிலர் நபின்னு ஒரு ஆதாரத்தோட வந்து நம்ம மறுக்கவா போறோம், நம்ம சண்டையா பிடிச்சிக்கிடுவோம். அவர் தான் ஹிலர் நபி. ஒரு நபி எப்படி ஆதாரத்தோட வருவாங்களோ அந்த மாதிரி அத்தாட்சியை கொண்டாந்து காட்டினார்னு சொன்னா ஓகே, ஜட்ஜ்மெண்ட் பண்ணி ஏத்துக்கிறோம். கபர் தான் போகணும்னு தெரியல, போயிட்டு போறோம். நபி சொன்னான்னு கேட்க வேண்டியானே. நபி வந்து சொன்னார்னு சொன்னா, ஒரு இறை தூதர் சொன்னார்னா, இறைவன் சொன்னா அப்பீல் கிடையாது. எந்த ஏன் வரல, வரகானா இல்ல, அப்படிலாம் இல்ல. ஹிலருங்கிறவர்லாம் என்ன செய்யலாம் இருந்தார். மூசா நபி காலத்துல வாழ்ந்த ஒரு மனிதர், அவ்வளவுதான். மூசா நபி காலத்துல எல்லா மனிதரும் போற மாதிரி அவருக்கு என்ன வயசு எல்லாம் கொடுத்தானோ அந்த வயசு முடிஞ்சவங்க ஒரு மூத்தா போயிருப்பார் என்றுதான் தீர்மானிக்கணுமே தவிர அவர் உயிரோடு இருக்கிறார் நம்புவதற்கு எந்த விதமான முகாந்திரமும் இல்லை. இன்னும் சொல்ல போனா ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகை லேட் ஆக்குறாங்க. ஒரு நாள் இஷா தொழுகை வந்து லேட் ஆக்குறாங்க. இஷா தொழுகை லேட்டா தொழுகிறது வந்து ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட சுன்னத்தும் கூட. இஷா தொழுகையை முன்னாடி தொழுவாம லேட்டா ரசூல் அப்படின்னு சொன்னாங்க. மக்களுக்கு சிரமம் இல்லைன்னு சொன்னா பாதி இரவு வரைக்கும் இஷாவை தள்ளி வச்சிருப்பேன், நமக்கு சிரமத்துக்காக வேண்டிதான் இஷாவை வந்து தள்ளி வைக்கல. எட்டு ஒன்பது தொழுது படுத்துக்கிறோங்க, பன்னெண்டு மணிக்கு வரைக்கும் என்ன ஆகுறது நம்ம லைஃப், மக்களுக்கு கஷ்டமா போயிடும் அப்படிங்கிறதுனால ஆக்கலண்டாங்க. ஒரு நாள் என்ன பண்ணிட்டாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவை தொழுவ லேட் பண்ணிட்டாங்க. எந்த அளவு லேட் ஆகிட்டாங்க, உட்கார்ந்து தூங்க ஆரம்பிச்சாங்க சஹாபாக்கள்லாம். அவங்க தன்னிச்சையா ஜமாத் நடத்த மாட்டாங்க ரசூலுல்லாஹ் வாழும்போது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லைன்னா நம்ம இமாம் லேட் ஆக்கணும், நம்ம பார்த்துட்டு இருக்க மாட்டோம், நமக்கு டைம் நம்ம போயிட்டு இருப்போம் தொழுது விட்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கக்கூடிய காலத்துல அப்படிலாம் முடிவு எடுக்க மாட்டாங்க. தன்னிச்சையா ரசூலுல்லாஹ் வரட்டும் ரசூலுல்லாஹ் வரட்டும் உட்கார்ந்துட்டு உட்கார்ந்துகிட்டே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. தொழுதெல்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்சவன மக்கள்கிட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Bayan பண்றாங்க. என்ன Bayan பண்றாங்க? இன்னைக்கு உலகத்துல இந்த நேரத்தில் நம்மை தவிர யாரும் அல்லாஹ் வணங்கல. ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி சாமத்துல இஷாவை தொழுது விட்டு மக்கள்கிட்ட சொல்றாங்க, இந்த நேரத்துல பரவாயில்ல நேரம் தானே, Islam ங்கிறது மதீனா சுத்து வட்டாரத்துல சில ஊர்கள்ல இருக்கு, வேற ஊர்ல எல்லாம் Islam இல்லாத ஊரு. இன்னைக்கு எப்படி சொல்ல இயலாது. இந்த நேரத்துல நம்ம தொழுகிறோம், யாரும் தொழுகிறோம்னு சொல்ல முடியுமா? எந்த வினாடி எங்கேயாவது தொழுதுட்டு இருப்பாங்க. நீங்க இங்க இஷா தொழும்போது எவனா மகரிப் தொழுதுட்டு இருப்பான், எவனா லோவர் தொழுதுட்டு இருப்பான், எவனா அசர் தொழுதுட்டு இருப்பான். ஏதாவது ஒரு தொழுகை எங்கேயாவது நடந்துட்டு இருக்கு. அல்லாஹ் தொழுவாத ஒரு ஒரு செகண்ட் கூட உலகத்துல இல்ல. இந்த செகண்ட் எங்கேயாவது மகரிப் தொழுகையா இருக்கும், இந்த செகண்ட் எங்கேயாவது இஷா தொழுகையா இருக்கும். அப்ப ஒவ்வொரு செகண்டும் ஏதாவது ஒரு பகுதியில ஏதாவது ஒரு வக்துடைய நேரமா இருக்கும். இன்னைக்கு அப்படி சொல்ல இயலாது. அன்னைக்கு வக்து இருக்கலாம், ஆள் இருக்கணுமே. அன்னைக்கு மகரிப் நேரமா இருக்கலாம், அங்க மக்கள்கிட்ட Islam போனாதான் சொல்லுவாங்க. அதுக்கு அன்னைக்கு வக்து இருக்க முடியுமே தவிர அந்த வக்துல தொழக்கூடியவர்கள் இருக்க மாட்டாங்க. அதுதான் சொன்னாங்க, இன்னைக்கு இந்த நேரத்தில் உலகத்துல யாரும் அல்லாஹ்வை தொழவில்லை, நம்ம மட்டும்தான் தொழுது இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி இப்படி சொன்னாங்க, உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன்.
என்ன செய்தி? இன்று நம்ம வாழுகிற இன்னைக்கு இன்னைய தேதியிலிருந்து இன்னைக்கு யாரெல்லாம் இந்த பூமியில வாழ்கிறார்களோ, இந்த தேதியில இன்றைய இரவில பூமியில யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அதுல ஒருவர் கூட நூறாவது வருஷம் அடையும் பொழுது உயிரோடு இருக்க மாட்டார்கள். ஒரு மெசேஜ் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இன்னைக்கு உலகத்துல வாழ்ற மனிதர்கள், அதாவது இன்னைக்கு பிறந்த குழந்தை வரைக்கும் எடுத்துக்கிறங்க, இன்னைக்கு பிறந்த குழந்தை எடுத்துக்கிறங்க, இன்னைக்கு பத்து வயசா இருக்கிற ஒருத்தனை எடுத்துக்கிறங்க, இன்னைக்கு இருபது வயசா இருக்கிற ஒருத்தனை எடுத்துக்கிறங்க, இன்னைக்கு ஒரு ஐம்பது வயசுல இருக்கிற ஒருத்தனை எடுத்துக்கிறங்க, உலகத்துல மனிதன் என்று இந்த இரவில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ இவர்கள் ஒருவர் கூட சரியாக நூறாவது ஆண்டு வரும் பொழுது உயிரோடு இருக்க மாட்டார்கள். இன்னைக்கு பிறந்த குழந்தையாக இருந்தாலும் அது நூறாவது வருஷம் மொத்தா போயிடும். அது அல்ல அறிவிச்சு கொடுத்திருக்கான். அதுக்கான மொத்த மனிதனுடைய லைஃபே நூறு இல்ல, அந்த ஒரு டேட்டுக்கு அல்ல அறிவிச்சு கொடுக்கான். இன்னைக்கு யார் இருக்கிறார்களோ, பிறக்கிறார்களோ, இன்னைக்கு யார் உலகத்தில் இருக்கிறார்களோ, இந்த தேதியிலிருந்து நூறு வருஷத்துக்கு பிறகு யாருமே இருக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க. ஒரு பேச்சுக்கு இது புகாரியில இஷா தொழுகையை தாமதப்படுத்துகின்ற பாடத்துல முதல் வால்யூம்ல இந்த சம்பவத்தை நீங்கள் பார்க்கலாம். முதல் வால்யூம்ல என்ன செய்யலாம், இந்த நூறு வருஷத்துக்கு பிறகு வாழ மாட்டார்கள் என்ற சம்பவத்தை ஒரு பதினஞ்சு பதினாறு இடத்துல முதல் வால்யூம்ல மட்டும் இருக்குது. அப்ப இதுல என்ன நமக்கு பாயிண்ட் வழங்குது? ஒரு பேச்சுக்கு ஹிலருங்கிறவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தி சொன்னாங்கல்ல, அன்னைக்கு தேதி வரைக்கும் சொல்றதுக்கான வச்சுக்கிறோம். ஒரு பேச்சுக்கு கண்டிப்பா நூறு வருஷத்துல காலியா இருப்பாரு. வழங்குதா? அன்னைக்கு தேதி வரைக்கும் உசுரோட இருக்கிறாருன்னு ஒரு பேச்சுக்கு ஒத்துக்கிறோம். மூசா நபி காலத்திலிருந்து உயிரோட இருந்து ரசூலுல்லாஹ் காலம் வரைக்கும் இருந்து அன்னைக்கு அறிவிச்சாங்களா அந்த ராத்திரி, அந்த ராத்திரிலே உயிரோட இருந்தாருன்னு சொன்னா அப்ப ஹிஜ்ரி நூறுல அவுட்டு முடிஞ்சு கதை. இப்ப கிடையாது. கண்டிப்பா கண்டிப்பா அடிச்சு சொல்ல முடியும், இன்னைக்கு அவர் இல்லை, இன்னைக்கு உலகத்துல யாரும் இல்ல. ஹிலருங்கிறவர் ஒரு பேச்சுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலம் வரைக்கும் உயிரோட இருந்தார்னு ஒத்துக்கொண்டாலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொல்லி நூறாவது ஆண்டு நிறைவடையும் பொழுது அவர் பூமியில இருந்தார்னு சொன்னா இருக்க முடியாது. நூறு வருஷத்துக்கு பிறகு எங்க மொத்தா போயிருப்பாரு அப்படின்னு தான் வழங்கணுமா இல்லையா? அதை வழங்கிக்கணும். இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும். அப்ப ஈசா நபி என்ன, ஈசா நபி மட்டும் எப்படி அப்படின்னு கேட்டா அவர் வந்து பூமியில இருக்கல, பூமியில இருக்கிறதுக்கான சட்டங்கள்லாம் அவரு அவர் தான் அல்ல வசதிக்கிட்டானே, அவர் டியூட்டி கிடையாது. மனிதர்களோட வாழும் போதுதான் சலான் சொல்லணும், நன்மையை ஆகணும், தீமையை தடுக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும், எல்லா காரியம் செய்யணும். அங்க போய் மலக்குகளுக்கா போய் அவர் நன்மை ஆக போறாரு, தீமை அங்கேயே தடுக்க முடியும். அது வேற டாபிக். ஈசா நபியுடைய வரலாறு தொடர்ல வரப்போகுது உங்களுக்கு. ஈசா நபிக்கு வந்து டீட்டெயில்ஸ் நான் சொல்ல வேண்டியதில்லை, ஏன்னா அது நம்ம தொடர்ல எடுத்துக்கிற போறோம். ஈசா நபியை பொறுத்த வரைக்கும் சுருக்கமா இப்ப விளங்கிக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, அவர் பூமியில இல்லை, அவர் பூமியில இருக்கிறவருக்கு தான் பேசிட்டு இருக்கிறோம். கிளிருங்கிற ஒரு நபி, ஈசாவை தவிர யாரும் உயிரோட கிடையாது. ஈசா நபியை தவிர ஹிருர் நபியோ இல்யாஸ் நபியோ அல்லது வந்து இத்ரீஸ் நபியோ நாலு பேர்ல உயிரோடு இருக்காங்களாம். இந்த இட்டுக்கட்டப்பட்ட ஆளுக்க செய்திகளை சொல்றவங்க நாலு பேர் உசுரோட இருக்காங்களாம் உலகத்துல. ஒண்ணு ஈசா நபியாம், அது சந்தேகத்துக்கிடம் இல்லாம நம்ம நம்புற விஷயம். மீதி மூணு பொய். அது என்ன மூணு? இத்ரிஸ் உயிரோடு இருக்கிறாரு மூத்தா போல, இல்யாஸ் வந்து உயிரோடு இருக்கிறாரு, ஹிலுர் நபி உயிரோடு இருக்கிறார். ஆக மூணு பேர் உயிரோடு இருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க, அது பொய். ஆக இதை ஒரு விஷயத்தை என்ன செய்யணும், விளங்கிக்கிறனும். ஈசா நபி அவர் ஹிலுருங்கிற ஒருத்தர் வந்து உயிரோட இருக்க முடியாது, இருக்கவில்லை, இருந்திருந்தா அவருடைய கடமைகளை எல்லாம் நினைஞ்சிருப்பார், அவரு நிறைவேற்றி இருப்பார் என்பதை ரெண்டாவதா தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு அடுத்தது வந்து இன்னொரு விஷயம், இந்த ஹிலுருங்கிறது இருக்குல்ல, இவருக்கு வந்து ஏன் வந்து இந்த பேர் வந்துச்சு? பேருக்குள்ள நம்ம காரணம் ஆராயக்கூடாது, ரசூல்லா சொன்னா சொல்லிக்கலாம். ஒவ்வொரு பேருக்கும் இப்படி ஆரஞ்சு ஆரஞ்சு நீங்களும் ஆரஞ்சிடக்கூடாது. மூசானிய பேர் வந்துச்சு அது நமக்கு தேவையில்லாத, ரசூல்லா சொல்லாட்டி பேசக்கூடாது. ஹில்ருக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஹில்ரு என்று அவருக்கு ஏன் பேருன்னு கேட்டா அவருடைய இயற்பேர் அது கிடையாது. ஹில்ருங்கிறவருக்கு பேர் ஏன் வந்துச்சுன்னு கேட்டா சைகுல் புகாரியில மூவாயிரத்தி நானூத்தி ரெண்டாவது Hadhees ஆக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் வந்து ஒரு வெண்மையான ஒரு இடத்துல உட்கார்ந்தார்.